இந்த இலக்கியாவுக்கு என்ன கொழுப்பேறி போயிடுச்சா, எதுக்காக வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து இப்படி வந்து விளையாடுறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானகி அம்மாவுக்கு வந்து ரொம்பவே கடுப்பாயிடுச்சு. கூட்டு வச்சு வந்து எல்லாமே வந்து பேசிட்டாங்க. என்ன உனக்கு இந்த வீட்டில் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாதா, நான் எப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு வந்து தெரியாதா, எதுக்காக நீ வந்து ரேவதி தான் வந்து கௌதமுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் வந்து உண்மையை வந்து சொல்ல போகிற, இன்னும் அந்த உண்மை வந்து தெரிஞ்சதுன்னா கௌதம்க்கு நான் வந்து உயிரோட இருப்பேன்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சிருக்கியா, நீ என்னதான் மைண்ட் செட்டில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து இலக்கியாவை போயிட்டு பயங்கரமாக வந்து வாட்டி எது எடுத்துட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வந்து யோசிக்கிற விதமே வந்து வேற, ஆனால் இந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து யோசிக்கிற விதமே வந்து வேற. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலக்கியா வந்து தான் ஹஸ்பண்ட் வந்து என் கூடயே இருக்கணும், அதுக்காக வந்து நான் என்னன்னாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. அதனால் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு பிரச்சனையும் வர போகிறதில்ல. அதை வந்து யாருமே வந்து வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து புரிஞ்சிக்கல அப்படின்றது தான் வந்து நம்ம இலக்கியாவுடைய வருத்தமே வந்து. அதை வந்து எப்படியாச்சும் இதை வந்து நம்ம வந்து உடைச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து யோசிக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரே ஒரு முடிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலக்கியா வந்து கௌதம் கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து உண்மையை வந்து எல்லாத்தையும் சொன்னாதான் வந்து அந்த உண்மையை வந்து உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம இலக்கியா வந்து பிளானை போட்டாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகி அம்மா வந்து குறுக்க வந்ததுனால வந்து இலக்கியா கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்தை வந்து இப்போ வந்து சொல்ல மாட்டாங்க. அதை சொல்கிறதே வந்து ஒரு கண்டிப்பாக வந்து எப்படியும் வந்து ஏகப்பட்ட நாள் வந்து எடுக்கும் அப்படின்றது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். சரி ஓகே, நம்ம அப்படி இலக்கியா வந்து உண்மையை வந்து சொன்னால் நம்ம கௌதமுடைய ரியாக்ஷன் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சு பார்த்துருப்பீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்து கண்டிப்பாக வந்து என்னுடைய அம்மா வந்து அவங்களா இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து திரும்ப போகிறாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து எங்கள் வீட்டில் வந்து வேலை செய்கிறாங்க, அவங்க வந்து வேலை செய்கிற ஒரு பொம்பளையோட பையனா நான் இருந்திருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து இலக்கியா கிட்ட வந்து கேட்குறாங்க. ஏன் இலக்கியா உனக்கு வந்து என்ன பேசணும் என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து உனக்கு வந்து இதுவே இல்லையா, நான் வந்து நான் வந்து எந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் இருக்கேன், நீ வந்து எந்த மாதிரியான ஒரு இதை வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு கொஞ்சம் கூட வந்து அறிவுன்றதே இல்லையா, என் அம்மா அவங்களா வந்து இருக்கவே மாட்டாங்க, கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதமே வந்து ட்விஸ்ட்டு கொடுத்துட்டாருங்க. இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு, ஆமாம் கௌதம், உன்னுடைய நான் வளர்த்த உன்னை வந்து முப்பது வருஷமாக நான் வளர்த்துட்ருக்கேன், எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் வந்து உன் அம்மா இவங்க தான் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லியிருக்க மாட்டேனா, எதுக்காக நீ வந்து இலக்கியா சொல்கிறதெல்லாம் வந்து நம்பிட்டு இருக்க, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய அம்மாவாக இருக்க மாட்டாங்க ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜானகி அம்மா வந்து கூட வந்து சிந்து பாடிட்டாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து நம்ம பைரவி வந்து சும்மாவாக இருப்பாங்க. நீ எல்லாம் எதுக்கும் கவலைப்படாத கௌதம், நான் தான் உன் அம்மாவாக நினச்சிக்கோ, நீ வந்து நீ தான் உன்னுடைய புள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரேவதி அம்மா வேறு வந்து சும்மா வந்து உள்ள சந்தில் சிந்து பாடுறாங்க. சரி ஓகே, இந்த சிந்து பாடுறதுல வந்து அப்படியே வந்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து தட்டிட்டு போங்க. Bye bye, see you, tata.